ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டேட் போர்டு 9th standard maths தான் பார்க்க போகிறோம். தமிழ் மீடியம் தான். என்ன பார்க்க போகிறோம்னா கணமொழி லெசன்லேருந்து கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். கணமொழியில் எடுத்துக்காட்டு 1.1 தான் பார்க்குறோம். வெண்படத்தை பயன்படுத்தி பின்வருவனவற்றை சரிபார்க்க. வெண்படம் நிறைய இதில் படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் இன்னொருக்கா சொல்கிறேன். இப்போ ஆப்ஷன் 1 பார்த்தீங்கன்னா A 2 B 3 A minus B, 4 வந்து பி மைனஸ் ஏ, 5 வந்து ஏ டேஷ், 6 வந்து பி டேஷ். இப்போ வாங்க ஆன்சரை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த வரைபடத்தை வச்சு தான் போட போகிறோம். நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்துன்னா ஏ இ ஐ ஓயுங்கிறது ஏல இருக்குது, பிசி இஓங்கிறது பியில் இருக்குது, யூனியன்கிறது வேறு, ஜிடிங்கிறது அடிப்படை எழுத்துக்கள் தான். இப்போ இந்த கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு
இன்ஸ்பெக்டர் சொல்லி தான் நான் இந்த காரியத்தையே செஞ்சேங்கய்யா.
ஏ ஈக்குவல் டு, அதாவது இந்த வட்ட இதுலேருந்து ஏல உள்ளது என்ன இல்லை, ஏ இ ஐ ஓ யூ, அதை எழுத போகிறோம்.
இப்ப என்னையே இல்ல, எதுக்கு பொய் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு போலீஸ்காரன், டியூட்டியில ரொம்ப ஸ்ட்ரிக்டானவனு எனக்கு ஒரு பேர் உண்டு.
ஐ ஓ you.
ரொம்ப நேர்மையா இருக்கணுங்கிற கமிட்மெண்டோட சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஃபர்ஸ்ட்டு இவ்வளோ தான் ஆன்சர். சிம்பிளான கொஸ்டின். செகண்ட் பார்க்க போகிறதுன்னா பி, இதே ஸ்டெப்பு தான்.
இவனை யாராவது மிரட்டி இப்படி சொல்ல சொல்லிருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகம் சார்.
பியில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இஓபிசி,
யாரை மிரட்டி இப்படி சொல்லலைங்கய்யா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பொய் சொல்றாங்க. என்னை கோயில் நகையை திருட சொன்னது இவங்க ரெண்டு பேரும் தான்.
இ ஓ பி சி.
நான் நகையை திருடிட்டு வந்து இவங்க கிட்ட தான் கொடுத்தேன். ஏய் ராஸ்கல்,
இது செகண்ட் ஒன்னோட ஆன்சர். இப்போ third one
திரும்ப திரும்ப பொய் சொல்றேன். இதை தண்ணிகளை போட்டு வளர்றியாடா?
B minus A தான், ஏ மைனஸ் பி தான் third one.
என்ன மிரட்டி விரட்டி தப்பிக்கலான்னு பாக்குறீங்களா? இவங்க ரெண்டு பேரும் சொல்லி தான் நகையை திருடி தானே உண்மை?
A minus B equal to
தப்பிச்சிடலான்னு பாக்காதீங்க.
A minus B, அதாவது ஏல இருந்து பியை மைனஸ் பண்ணணும். அப்படின்னா பியில் உள்ள இந்த இஓவை கழிச்சிடணும். அப்படின்னா ஏஐயு இந்த மூணு மட்டும் தான் வரணும்.
பாத்ரூம் வந்துட்டா ராத்திரி.
இப்போ தேர்ட் ஒன் பார்க்கலாம். ஏ மைனஸ் பி, அதை ஏற்கனவே சொன்னதுதான். பியில் உள்ளதை மைனஸ் பண்ணிடணும். இஓ போயிடுச்சு, மீதி உள்ளது ஏஐயு, அதை மட்டும் எழுதிக்கலாம். ஏ ஐ யு யூ. ஆன்சரை பார்த்து எழுதுறேன்னு வச்சுக்காதீங்க, இது வெறும் கொஸ்டின் தான். ஃபோர்த் ஒன் எழுதுறேன். ஃபோர்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா B minus A, B minus A equal to, அதாவது ஏல உள்ளதை அப்போதே மைனஸ் பண்ண மாதிரி இப்போ பியில இருந்து ஏவை மைனஸ் பண்ணணும். அதாவது இதே இஓ அங்கேயே மைனஸ் ஆகும். அப்போ பிசி ஜிடி, ஏன்னா அந்த ஜிடிங்கிறது அடிப்படை எண்கள், அது எங்கே வேணாலும் எழுதலாம்.
பருப்பு சாதம் மாதிரி நேச்சுரல் ஃபுட் தான் கொடுக்கணும். இல்லைன்னா செயற்கை பொருள் இல்லாத ஹெல்த் மிக்ஸ்.
ஃபிஃப்த் ஒன் பார்க்கலாம். ஃபிஃப்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா A dash equal to A டேஷ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏல உள்ள எதையுமே சேர்க்கக்கூடாது. ஏ டேஷ்னா ஏல உள்ள சேர்க்கக்கூடாது, மீதி உள்ளது அதாவது பிசிஜிடி இது மட்டும் தான் மறுபடியும் எழுதலாம். B C G D. இதுல வர இதே ஆன்சர் வருதுன்னு பார்க்காதீங்க, ஏன்னா இது ஏ டேஷ், அதனால தான் அப்படி வருது. இப்போ அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பி டேஷ் ஈக்குவல் டு, அதாவது பியில் உள்ள எதையும் சேர்க்கக்கூடாது, பிசிஇஓ சேர்க்கக்கூடாது. அப்படின்னா AIUGD, AIUGD. அவ்வளோதான், சிம்பிளான சம். இதோட அந்த சம் முடியுது. Please subscribe.
ஏற்கனவே சாமி குத்தத்தால ஊர் நிலவரம் சரியில்லை.
இதோட இந்த லெசன் முடியுது. நன்றி, வணக்கம்.